கே பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்தை யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் மறந்துட முடியாது. ஏன்னா இந்த படத்தின் மூலம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அறிமுகமானார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடிகை ஸ்ரீதேவி, கமல்ஹாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருந்தார். இந்த படத்துக்காக அவர் இசையமைத்த பாடல் ஒன்றுக்கு kannadasan தூக்க கலக்கத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்காருங்க. அது தேசிய விருது வென்றிருக்கு. அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? அபூர்வ ராகங்கள் படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பாடலுக்கான டிஸ்கஷன் நடந்திருக்கு. அப்போ எம்எஸ்வியும் பாலச்சந்திரன் பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்தில் கமல்ஹாசனும் கூட அந்த இடத்துல இருந்திருக்கிறாரு. சரி, பாடலுக்கான ஒத்திகையை பார்க்கலாமா அப்படின்ட்டு பாலச்சந்தர் கேட்டிருக்கிறாரு. நாளைக்கு வச்சுக்கலாமா அப்படின்ட்டு எம்எஸ்வி கேட்டிருக்கிறாரு. ஏன் இன்னைக்கே நம்ம வச்சுக்கலாமே அப்படின்னு கேட்ட உடனே எம்எஸ்வி சொல்லியிருக்கிறாரு, இல்லைங்க, கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் இன்னும் நம்ம கிட்ட வரலை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. உடனே கோபம் வந்துட்டுருக்கு பாலச்சந்தருக்கு. பெரிய கவிஞராக இருந்தாலும் அவருடைய பாடல் வரிகளுக்காக எத்தனை நாள் நம்ம காத்துட்டு இருக்கிறது அப்படின்ட்டு கோபத்துல சத்தம் போட்டு இருக்கிறாரு. இதை கேட்டுக்கிட்டே இருந்த கமல்ஹாசன், kannadasan மாடியில தான் தூங்கிட்டு இருக்கிறாரு, ரொம்ப சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறாரு. சரிதான், நல்லா தூங்கட்டும், அப்ப நானும் படப்பிடிப்பு எல்லாத்தையும் வந்து நிப்பாட்டிட்டு தூங்கட்டுமா அப்படின்ட்டு கத்திருக்கிறாரு. பாலச்சந்தரோட சத்தம் கேட்டு எழுந்த kannadasan அரை தூக்கத்துல அவர் சொன்னதை எல்லாம் மேல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. பாலச்சந்தரை சமாதானப்படுத்த முடியாம எம்எஸ்வியும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாரு. ஒரு மணி நேரம் கடந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அவரு எழுந்துட்டு இருக்கிறாரு. உடனே பாலச்சந்தர், மேலே போய் பாருங்கய்யா, அவர் வந்து பாட்டெல்லாம் எழுதி முடிச்சிட்டாரா எந்திரிச்சிட்டாரா அப்படின்னு போய் பாருங்க அப்படின்ட்டு ஆள் அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ மேலே போய் பார்த்தவங்களுக்கு ஷாக் ஆயிட்டு இருக்கு. kannadasan எப்போவோ கிளம்பி போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் அப்பதான் தெரிய வந்திருக்கு. பாலச்சந்தர் டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறாரு. உடனே கண்ணதாசனுடைய உதவியாளர் ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து அவர் கையில கொடுத்துருக்கிறாரு. சார் வந்து இந்த பாடல் வரிகளை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, அவர் கிளம்பிட்டாருன்னு சொல்ல சொன்னாரு அப்படின்ற தகவலையும் அந்த உதவியாளர் சொல்லியிருக்கிறாரு. என்னத்தை எழுதியிருக்க போறாரோ அப்படின்ட்டே பாலச்சந்தர் அந்த பாடல்களை பார்த்துருக்கிறாரு. அந்த பாடல் வரிகளை பார்த்த பாலச்சந்தருக்கு பெரிய அதிர்ச்சியே காத்துட்டு இருந்திருக்கு பாருங்களேன். ஆச்சரியப்பட்டிருக்கிறார் அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய கவிதைகளை பார்க்கும்போது. பேப்பர்ல கவிதையாக படர்ந்திருந்த கண்ணதாசனின் வரிகளை பார்த்துட்டு வாயடைச்சு போயிட்டு இருக்காரு பாலச்சந்தர். ஏன்னா அதுல ஏழு வகையான பாடல்களை எழுதி வச்சிருந்திருக்கிறாரு kannadasan. அதுல எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம திக்கு முக்காடி இருக்கிறாரு பாலச்சந்தர். அப்படி kannadasan எழுதிய ஏழு பாடல்களை ஒண்ணுதான் அபூர்வ ராகங்கள் படத்துல இடம்பெற்ற ஏழு ஸ்வரங்களுக்குள் என்கிற பாடல். இந்த பாடலை பாடகி வாணி ஜெயராம் பாடியிருப்பாங்க. இப்படி kannadasan தூக்க கலக்கத்துல எழுதிய இந்த பாட்டு தான் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியதோடு தேசிய விருதையும் வாங்குச்சுன்ற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பாடலை பாடிய வாணி ஜெயராமும் சிறந்த பாடகிக்கான தேசிய விருதை வென்றவங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அரை தூக்கத்துல எந்திரிச்சு எழுதிய பாடலுங்க தேசிய விருதை வென்றிருக்குது.